அன்புமிக்க பிரியமான விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நமது விடியல் இணைய தொலைக்காட்சி இனிதே தொடங்குகிறது. இன்றைய முதல் நிகழ்ச்சியாக இன்றைய பாடல். இன்றைய பாடலை வழங்குபவர் சமூக மேம்பாட்டு சிற்பி எழுச்சி கவிஞர் திரு. கொ. வேலாயுதம் அவர்கள். இசைத்து பாடியது சுனு ஏஐ. படைப்பாக்கம் விடியல் படைப்பகம். வாருங்கள் நேயர்களே, இளம் காலையில் இன்று ஓர் எழுச்சி பாடல் கேட்போம்.
நெருப்பு ஊர்வலங்கள், நாங்கள் சூரிய தோரணங்கள், அலைக்கடலில் நாங்கள் மீனவர்கள், வயல்வெளியில் விவசாய மக்கள், அலைகளில் தொழிலாளர்கள், நாங்கள் உழைத்து உயிர் வாழும் தோழர்கள். உரிமை படைப்போம், அடிமை தலை முறிப்போம், பூமியை புரட்டி அநீதியை அழித்திட வாருங்கள் தோழர்களே. பேரிகை முழங்கிட சங்கொலி உயர்ந்திட போரிட வாருங்களே. நெருப்பு ஊர்வலங்கள், நாங்கள் சூரிய தோரணங்கள், அலைக்கடலில் நாங்கள் மீனவர்கள், வயல்வெளியில் விவசாய மக்கள், அலைகளில் தொழிலாளர்கள், நாங்கள் உழைத்து உயிர் வாழும் தோழர்கள். உரிமை படைப்போம், அடிமை தலை முறிப்போம், பூமியை புரட்டி அநீதியை அழித்திட வாருங்கள் தோழர்களே. பேரிகை முழங்கிட சங்கொலி உயர்ந்திட போரிட வாருங்களே. பொட்டிகளாய் பறை அறைந்தோம், அரும்பியர்களாய் பறி சுமந்தோம், சாக்கடை சுத்தம் செய்து செய்து சலித்தோம், எஜமானர்கள் கக்கூசை வாரி வாரி கலைத்தோம். பொட்டிகளாய் பறை அறைந்தோம், அரும்பியர்களாய் பறி சுமந்தோம், சாக்கடை சுத்தம் செய்து செய்து சலித்தோம், எஜமானர்கள் கக்கூசை வாரி வாரி கலைத்தோம். உரிமை படைப்போம், அடிமை தலை முறிப்போம், பூமியை புரட்டி அநீதியை அழித்திட வாருங்கள் தோழர்களே. பேரிகை முழங்கிட சங்கொலி உயர்ந்திட போரிட வாருங்களே. சிந்திய வேர்வையில் மண்ணை குழைத்து பாதைகள் நாம் அமைத்தோம், செங்குதி வழியும் இரும்பு தூணில் தண்டவாளம் எல்லாம் கொடுத்தோம், உடமை செதுக்கி சுரங்கமைத்தோம், உலகுக்கு உரு கொடுத்து உயிரை கொடுத்தோம்.
உரிமை படைப்போம், அடிமைகளை முடிப்போம், பூமியை புரட்டி அநீதியை அழித்திட வாருங்கள் தோழர்களே. பேரிகை முழங்கிட சங்கொலி உயர்ந்திட போரிட வாருங்களே.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய செய்தி. இன்றைய செய்தியை வழங்குபவர் செல்வி சூடாமணி முத்துக்குமார் அவர்கள். இன்று ஆட்காட்டி பறவை பற்றிய செய்திகளை வழங்குகின்றார். வாருங்கள், நல்ல தகவலை நாமும் அறிவோம்.
வணக்கம். கோவை சதாசிவம் ஐயாவுடைய கட்டுரை ஒண்ணு படிச்சோம். இப்ப பறவைகள் எங்க முட்டையிடும் அப்படின்னு கேட்டு நீங்க மரங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த காணொலி. ஆள்காட்டி பறவை அப்படின்னு ஒரு பறவை இருக்குது. இதுல இரண்டு வகைகள் உண்டு. ஒண்ணு மஞ்சள் மூக்கு ஆள்காட்டி, இன்னொன்னு சிகப்பு மூக்கு ஆள்காட்டி. இந்த ஆள்காட்டி பறவைகளை பத்தி சங்க பாடல்கள்லயுமே இருக்குது, நாட்டுப்புற பாடல்களையும் இருக்குது. நீங்க பாத்திருப்பீங்க, சில நேரம் இரவுகள்ல தான் அது நல்ல கூச்சல் போடும். இப்ப இந்த பறவை வந்து எங்க முட்டையிடும்னா தரையில தான் முட்டையிடும். ஆச்சரியமா இருக்கா? அப்ப இதை எப்படி பாதுகாத்துக்கும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இந்த பறவை செம்மண்ல போய் முட்டையிடுச்சுன்னா செம்மண் நிறத்துக்கு இந்த முட்டையோட ஓடு மாறிக்கும். கரிசல் மண்ணுல போய் முட்டையிடுச்சுன்னா கரிசல் மண் நிறத்துக்கு இந்த முட்டையோட ஓடு மாறிடும். இது எந்த மண்ணுல போய் முட்டையிட்டாலும் அந்த மண்ணோட நிறத்துக்கு இந்த முட்டையோட வந்து மாறிக்கும். இது ரொம்ப விரும்பி சாப்பிடுறதே கம்பளி பூச்சிகளை தான். இப்ப வந்து இது எப்படி அந்த முட்டைகளை வந்து பாக்கும்னா, இந்த பெண் பறவை வந்து அதை அடைக்காக்கும், ஆண் பறவை பக்கத்துல உள்ள ஒரு மரத்துல இருந்து பாக்கும். இப்ப வந்து ஏதாவது ஒரு ஆள் வராங்கன்னா இந்த பறவை வந்து அந்த ஆண் பறவை வந்து காட்டி கொடுக்கும். அதனாலதான் இது பேரு ஆள் காட்டி பறவை. இப்ப ஏதாவது ஒரு மாடோ ஆடோ அந்த முட்டையை நோக்கி வருதுன்னா ரெண்டு பறவையும் அப்படி பறந்துகிட்டே பயங்கரமா கூச்சல் போடும். இந்த பார்த்த உடனே அங்க ஏதோ ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடோ ஆடோ தன்னோட பாதையை வந்து மாத்திக்கும். மனிதன் வரும்போது இந்த பறவைகள் இப்படிதான் பண்ணும். நீங்க அந்த பறவையை நல்லா பாத்துக்கோங்க. ஒருவேளை அந்த பறவை கூச்சல் போட்டுச்சுன்னா பக்கத்துல அதோட முட்டை இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம அதுக்கு எந்த உதவியுமே பண்ண வேண்டாம். அந்த முட்டையை மிதிக்காம நம்ம பாதையை நம்ம மாத்திக்கிட்டாலே போதும். அதுவே நம்ம அதுக்கு பண்ற ஒரு பெரிய உதவியா இருக்கும். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, நமது நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய சிறுகதை தென்னம்பிள்ளை என்ற தலைப்பில் இன்றைய சிறுகதை. இந்த சிறுகதையின் ஆசிரியர் திரைப்பட இயக்குனர் திரு ராஜா செல்லமுத்து அவர்கள். வாருங்கள், அவரின் நேசமுள்ள சிறுகதையை கேட்போம்.
இன்றோடு முப்பத்தைந்து வருட பந்தம் ஒரு முடிவுக்கு வரப் போகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் வெட்டப்பட்டு கீழே விழும். குலைகுலையாய் காய்க்கும் தேங்காய்களை இனி பார்க்க முடியாது. மயில் தோகை போல வீசிக் கொண்டிருக்கும் அதன் தோகை ஓலைகளின் காற்று இனி நமக்கு கிடைக்காது. வெளியே தெரியும் அதன் வேர்கள், மேலே இருக்கும் இளநீர் இனி நம் கண்ணுக்கு தெரியாது என்று தனக்கு தானே புலம்பினாள் செல்வி. கடைசியாக அந்த தென்னை மரத்தை கட்டித் தழுவி கண்ணீர் விட்டாள். இதற்கு முன்னால் இருந்த அதன் அசைவை விட செல்வி கட்டிப்பிடித்ததும் தென்னை மரங்கள் பேயாட்டம் ஆடியது. தலை குனிந்த செல்வியின் தலையை தொடுவதற்கு எத்தனிப்பது போலிருந்தது. அந்த அளவிற்கு தன் தலையை கீழே இறக்கித் தாழ் பணிந்தது. இதோ வந்து விடுவார்கள். இப்போது வந்து விடுவார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த தென்னை மரங்கள் எல்லாம் வெட்டிச் சாய்க்கப்படும். நான் பெற்ற பிள்ளைகளை விட வயதுக்கு மூத்தது இந்த தென்னை மரங்கள். தென்னையை வைத்தால் இளநீரு, பிள்ளையை பெற்றால் கண்ணீரு. இந்த பாடலைப் போல தான் அத்தனை இளநீரையும் தேங்காயையும் கொடுத்த இந்த தென்னை மரங்கள் எனக்கு மூத்த பிள்ளைகள் தான். அப்பா காலத்தில் வைத்தது. இப்போது அடியோடு சாயப் போகிறது என்று நினைத்து வருத்தம் கொண்டாள் செல்வி. அவள் நினைத்து முடிப்பதற்குள் கோடரி, ரம்பம், கத்தி முதற்கொண்டு எடுத்து கொண்டு வந்தார்கள். இந்த மரங்கள் தானா என்று மரங்களை வெட்ட வந்த ஒருவர் கேட்க, ஆமா என்று தலையாட்டினாள் செல்வி. ஏம்மா, மரங்கள் எல்லாம் நல்லாத்தானே இருக்குது? இந்த மரங்களை ஏன் வெட்டுறீங்க? நான் கூட ரொம்ப பழைய மரங்கள், அதனால பிரச்சனை இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கிற மரங்களை ஏன் வெட்டணும் என்று அவர்கள் பக்கமுள்ள நியாயத்தை சொன்னார்கள் மரம் வெட்ட வந்தவர்கள். இல்லங்க, இந்த மரங்களால எனக்கு பிரச்சனை இருக்குது. அக்கம்பக்கம் இருக்குறவங்க எப்ப மட்டை விழுகுது, எப்ப தேங்காய் விழுகுதுன்னு தெரியல. எங்க மண்டையில அது விழுந்துச்சுன்னா யாருக்காவது காயம் இல்ல இறந்து கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தினமும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது நாள் வரைக்கும் ஒரு ஆள் மேல கூட விழுந்தது இல்ல. அப்படியா? இந்த தென்னை மரங்களுக்கு வாய் தாங்க இல்ல, நல்ல அறிவு இருக்கு. அப்பதான் ஆளுக மரத்தை கடந்து போயிருப்பாங்க. அவங்க போனதுக்கு அதுக்கப்புறம் தான் தேங்காயோ மட்டையோ கீழ விழும். அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுக்காரங்க துணி துவைச்சிட்டு இருப்பாங்க. அப்ப எல்லாம் எதுவும் விழுகாது. அவங்க துவைச்சிட்டு போன பிறகு தான் மட்டையோ தேங்காயோ கீழ விழும். அப்படி ஒரு அறிவான மரங்கள்ங்க இதுக. ஆனா இந்த தென்னை மரங்களால பிரச்சினைன்னு அவங்க பயப்படுறாங்க. இதுவரைக்கும் எதுவும் ஆகல, இனிமேலும் எதுவும் நடக்காதுன்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா யாரும் கேக்கல. எங்க தென்னை மரங்களுக்கு அறிவு இருக்குன்னு சொன்னா எல்லாரும் என்னைய பைத்தியக்காரி மாதிரி பார்த்தாங்க. இப்ப இந்த தென்னை மரங்களால எங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. அதனால தான் இது எதுக்குன்னு வெட்ட முடிவு பண்ணிட்டேன் என்றாள் செல்வி. சரி, நீங்க சொல்றீங்க, நாங்க செய்றோம். ஆனா உசுரோட இருக்கக்கூடிய மரங்கள, அதுவும் நல்ல பலன் கொடுக்குற மரங்கள வெட்டுறது கூட கொலைக்கு சமம்தான்.
அந்த பாவம் எங்கள சும்மா விடாது என்று மரங்களை வெட்ட ஆரம்பித்தார்கள். ஒரு நிமிஷம் என்ற செல்வி வீட்டுக்குள் நுழைந்து பத்தி சூடம் எடுத்து வந்து தென்னை மரங்களுக்கு அடியில் வைத்து சாமி கும்பிட்டாள். இன்னையோடா முடிஞ்சுடும். இந்த பிள்ளைகள் இனி நம்ம வீட்ல இல்ல. போய் வாருங்கள் தென்னை மரங்களே. இது என்னுடைய தவறல்ல. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பிரச்சனை. சில நேரங்களில் நம்மை விட மற்றவர்களை நாம் சார்ந்து வாழ வேண்டியிருக்கிறது. என்ன செய்ய என்று கண்ணீர் விட்டு கடைசியாக அந்த தென்னை மரங்களுக்கு விடை கொடுத்தாள் செல்வி. அம்மா, இந்த மரங்களை அப்படியே எல்லாம் வெட்டிச் சாய்க்க முடியாது. துண்டு துண்டா தான் வெட்டணும் என்று அவர்கள் மரத்தில் ஏறினார்கள். முதலில் அதன் தலையை லாவகமாக அறுத்து இளநீர், காய், குரும்பை, பூக்களோடு வெட்டி கயிற்றில் கட்டி கீழே சாய்த்தார்கள். கொத்தாக இருந்த காய்களும் இளநீரும் கீழே விழுந்த போது செல்விக்கு பதறியது. அடுத்து ஐந்து அடியில், அடுத்து பத்து அடியில் என்று பாகம் பாகமாக வெட்டப்பட்டு ரம்பத்தால் அறுக்கப்பட்டு துண்டாக்கப்பட்டன தென்னை மரங்கள். கடைசியாக அடியோடு வெட்டப்பட்ட போது அவள் மனது தாங்காமல் குமுறி குமுறி அழுதாள். அம்மா, என்ன பண்றது? வேற வழி இல்ல. விட்டுரும்மா, போகட்டும். ஒன்னு போனா கண்டிப்பா கடவுள் நமக்கு இன்னொன்னு காட்டுவார். அந்த பக்கம் பாரு என்று செல்வின் மூத்த மகன் சொல்ல திரும்பி பார்த்தாள் செல்வி. அங்கு தென்னங்கன்றுகள் இருந்தன. அம்மா, வெட்டப்பட்ட மரங்களோட இடங்கள்ல இந்த தென்னங்கன்றுகளை வைக்கலாமா? இது பெருசா வாரதுக்கு நாலஞ்சு வருஷங்களாகும். வெட்டப்பட்ட மரங்களோட நினைவா நம்ம மரங்களை எடுத்த தேங்காயில தான் இந்த கண்ணுகளை உருவாக்கியிருக்கேன் என்று மகன் சொன்னபோது வெட்டி வீழ்த்தப்பட்ட அந்த தென்னை மரங்களில் இருந்து பெறப்பட்ட தேங்காயில் முளைத்த கன்றுகளை மரங்கள் வெட்டப்பட்ட அதே இடத்தின் அருகே குழி தோண்டி அந்த கன்றுகளை நட்டு வைத்தாள் செல்வி. நீங்களும் பெருசா வளர்ந்து வாங்க, ஆனா அன்னைக்கு நான் உங்களை வெட்டச் சம்மதிக்க மாட்டேன். இப்ப மாதிரி விட்டுற மாட்டேன். அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவேன் என்று ஆறுதலாக அந்த தென்னங் கன்றுகளை கட்டிப்பிடித்தாள் செல்வி.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி தினமும் தொடரும் கதை. விடியல் குகனின் நாலு திசை புயல் எட்டாம் அத்தியாயம் பொன்னன் என்ற புதுப்புயல். இன்னொரு புயலா? எத்தனை புயல் தான் வருவது? சரி வாருங்கள், இன்னொரு புயல் என்னவென்று பார்த்து விடுவோம். நின்று கொண்டிருந்த அந்த தனியார் மருத்துவமனைக்குள் நுழைந்தார் சங்கர். எதிரில் வந்த நர்சிடம் விசாரித்து விட்டு நாற்பத்தேழு எண் அறையில் நுழைந்தார். தலை, காலில் கட்டுடன் படுத்திருந்தார் அப்புசாமி. அருகில் அவர் மனைவி உட்கார்ந்திருந்தாள். சங்கர் உள்ளே நுழைந்ததும், யார் இந்த ஆள்? என்று இருவரின் பார்வையும் கேட்டன. என் பெயர் சங்கர். நான் ஒரு துப்புரியும் நிபுணர். சுந்தர் கொலை விஷயமா உங்களை விசாரிக்க வந்து இருக்கேன். அப்புசாமியும் அவர் மனைவியும் மிரட்சியுடன் விழித்தனர். சங்கர் அங்கிருந்த ஸ்டூலில் உட்கார்ந்தார். காயம் கட்டுகளோடு இருக்கீங்க. ஏதாவது ஆக்சிடென்டா? சங்கர் பரிவோடு கேட்டார். ஆமாங்க. எப்ப ஆச்சி? நாலு நாள் முன்னாலே. எங்க ஆச்சி? குப்பனூர் பக்கத்தில். அங்கு எதுக்கு போனீங்க? உடல்நிலையை பரிவா விசாரிக்கிற மாதிரி வழக்கு விசாரணையை செய்கிற போக்கை உணர்ந்த அப்புசாமி கடுப்பு ஆனார்.
இருப்பினும் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியாக சொன்னார். நான் போனது என் அக்கா வீட்டுக்குத்தான். அங்கிருந்து திரும்பிற போதுதான் இப்படி ஆச்சி. கிட்டதட்ட அந்த சமயத்திலேதானே சுந்தர் இறந்து போனது. நீங்க என்னை கொலைகாரன்னு சந்தேகப்படறதா தெரியுது. ஆனா நான் கொலை செய்யலே. அவனோடு சண்டை போட்டது உண்மை. கோபத்தோடு வந்தது உண்மை. ஆனா அவனை கொலை செய்யலே. நீங்கதான் சுந்தரை கொலை செய்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கலே. ஆனா அருண் கொலை செய்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் அருணை பார்த்தது கூட கிடையாது. பேப்பரை பார்த்துதான் தெரிஞ்சுகிட்டேன். அருண் கொலை செய்து இருக்கலாம்னு நினைக்கிறான். எப்படி சொல்றீங்க? தங்கை சாவுக்கு சுந்தர் காரணம்னு எப்படியோ தெரிஞ்சுகிட்டு சில நாட்களாகவே சுந்தரை தீர்த்து கட்டப் போவதாக சபதம் செய்துகிட்டு திரிந்ததாக தெரியுது. இதை என் அக்காவும் சொன்னாள். பேப்பரிலேயும் அப்படித்தான் போட்டிருக்கு. அருண் கொலை செய்திருக்கலாம். இல்லைன்னு ஒதுக்கிட முடியாதுதான். வேறு யார் மீதாவது உங்களுக்கு சந்தேகம் உண்டா? சுந்தருக்கு வேறு எதிரிகள் உண்டா? எப்பவாவது யாருடனாவது சண்டை, அடிதடி போன்று ஏதாவது? சிறிது யோசித்தார் அப்புசாமி. பொதுவா சுந்தர் சண்டை சச்சரவுக்கு போகாதவன். அமைதியானவன். ஆனா ஒரு சில சமயம் ஒரு சிலரோடு அடிதடியிலே இறங்கி அடிபட்டிருக்கான். கமான். யார், எப்போ, எப்படி சொல்லுங்க. சுந்தர் கொஞ்சம் சமூக சேவை, மக்கள் நலன் என்றெல்லாம் யோசிக்க கூடியவன். ஒரு சமயம் கொஞ்சம் இளைஞர்களெல்லாம் சேர்ந்து நட்பணி மன்றம் ஆரம்பிச்சாங்க. அந்த நட்பணி மன்றத்து மூலம் சில பெரிய மனிதர்களின் அநியாயங்கள் தட்டி கேட்டாங்க. இதில் சில பெரிய மனிதர்களின் விரோதம் ஏற்பட்டது. குறிப்பா அந்த ஊர் பானா கானா கட்சி பிரமுகர் பொன்னான் என்பவனோட ரொம்பவும் பகையாயிடுச்சு. நட்பணி மன்றம் வளர்வதை அந்த ஆளாலே சகிச்சிக்க முடியலே. அது தன்னுடைய அரசியல் வாழ்வுக்கு கெடுதல்னு அந்த ஆள் நினைச்சு இவங்களோடு மோதினாரு. அப்பப்ப வாய் சண்டைகளும் விவாதங்களும் நடந்து வந்தது. மன்றத்து பசங்களுக்கெல்லாம் தலைவனா சுந்தர் தான் இருந்தான். அதனால சுந்தர் மேல ரவுடி ஆட்கள் ஏவி விட்டு அடிச்சு போட்டான். ஆஸ்பத்திரியிலே இருந்து குணமாகி வந்தவுடன் அதற்கு பழி வாங்க சுந்தர் தன்னுடைய நண்பர்களுடன் திட்டம் போட்டு பொன்னானை அடிச்சு போட்டாங்க. அதிலிருந்து பொன்னான் சுந்தரை தீர்த்து கட்டி விடணுமுன்னு கருவிகிட்டு இருந்ததா சிலர் சொல்லியிருக்காங்க. அதனால பொன்னான் சுந்தரை கொலை செய்திருப்பான்னு சொல்றீங்க. கொலை செய்து இருக்க வாய்ப்பிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் என் அக்கா வீட்டிலே இருந்து வண்டியிலே வந்தப்ப எதிரிலே பொன்னான் கருப்பு போர்வையை போர்த்திக்கிட்டு வந்தான். நல்லா பாத்தீங்களா? என் வண்டி வெளிச்சத்திலே அவனை நல்லாவே பார்த்தேன். எந்த இடத்திலே பாத்தீங்க? சுந்தர் வீட்டுக்கு தெற்கு பக்கம் ஒரு இருநூறு அடி தள்ளி ஒரு நூலகம் இருக்கு. அதனருகில் அவன் வந்துகிட்டு இருந்தான். நீங்க மற்றவங்க மேலே சந்தேகத்தை கிளப்பி விட்டுட்டு தப்பிக்க பாக்கறீங்கன்னு நினைக்கிறேன். நான் சத்தியமா சொல்றேன். இந்த கொலையை செய்யலே. தம்பி, நீ என் புள்ள மாதிரி. என் புருஷன் கொலையெல்லாம் செய்ய மாட்டாரப்பா. ஏதோ எங்க பொண்ணை சுந்தருக்கு கட்டி கொடுக்க ஆசைப்பட்டோம். அவன் கட்டிக்க மறுத்ததாலே ஆத்திரத்திலே நாலு வார்த்தை அப்படி இப்படின்னு பேசியிருப்பாரு. அவ்வளவுதான். கொலை செய்யறளவிற்கு போயிருக்க மாட்டாரு. கவலை படாதீங்கம்மா. வெகு சீக்கிரத்திலே குற்றவாளிய கண்டு பிடிச்சிடுவேன். சந்தேகத்துக்குரிய எல்லா விஷயங்களையும் அலசி ஆராய வேண்டியது எனது கடமை. அதனாலதான் நான் வர்றங்க. சங்கர் வெளியேறினார். அப்புசாமியும் மனைவியும் பெருமூச்சு விட்டனர்.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. இனி அடுத்த நிகழ்ச்சி தொகுப்பில் சந்திப்போம். அதுவரை நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன், வாழிய வையகம் என்று வாழ்த்துக்கள் கூறி நெஞ்சம் நிறைந்த நன்றியை கூறி விடைபெறுபவர்கள் என்றும் அன்புடன் விடியல் கதிர், விடியல் நிலா மற்றும் விடியல் சுட்டி.